ஏற்பாடு பண்ணி ஸ்கூல் பிள்ளைகளை அதாவது ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் எல்லாத்தையும் சினிமா பாடல்களுக்கு டான்ஸ் ஆட வச்சு வைக்கிறாங்க இது வந்து குறிப்பா வந்து முஸ்லீம் பேர் பேர் சொல்லக்கூடிய இந்த ஸ்கூல்லையும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குது இதுக்கு முன்னிலை வைக்கிறாங்க ஜமாத் நிர்வாகிகளும் முக்கிய பிரமுகர்களும் முன்னிலை வைக்கிறாங்க இதனால அந்த குழந்தைகளுக்கு என்ன நன்மை இருக்கு என்ன பியூச்சர் இருக்குது அவங்க இந்த டான்ஸ் ஆடி பிராக்டிஸ் எடுத்தா நாளைக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா அந்த மாதிரி இஸ்லாமிய பார்வையே சரி நம்ம ஊர்ல ஒரு ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் அரசாங்க பள்ளிக்கூடம் தான் இருந்தது அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல சரியான கல்வி கிடைக்கல கல்வி கிடைச்சாலும் தீன்னு கிடைக்கல படிக்கிறாங்களே தவிர பசங்களுக்கு என்ன செய்ய மாட்டேங்குது மார்க் அறிவு கிடைக்க மாட்டேங்குது என்று நினைத்து என்று சில பேர் முன் வந்து என்ன செஞ்சாங்க நமக்குண்டு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும் என்று களம் இறங்கினாங்க அதை வைத்து மக்கள்கிட்ட எல்லாம் போய் நன்கொடைகள் கேட்டாங்க என்ன சொல்லி கேட்டாங்க தீன நிலை நாட்டுறதுக்காக நாங்க ஸ்கூல் ஆரம்பிக்க போறோம் அதனால தீன அடிப்படையாக கொண்டு அல்ஹிலால் பேர் வச்சாங்க அந்த மாதிரி முயற்சி செய்யக்கூடிய காலங்கள் எல்லாம் நாங்க இருக்கிறோம் எங்களுக்கு தெரியும் யார் யார் முயற்சி பண்ணா என்ன சொல்லி முயற்சி பண்ணார்கள் மக்கள்கிட்ட போய் என்ன சொல்லி உதவிகள் கேட்டார்கள் எல்லாமே தெரியும் என்ன சொல்லி அந்த ஸ்கூல் ஆரம்பிக்கணும் கேட்டாங்க இந்த மாதிரி மார்க்கம் இல்லாம உலகத்தில் படிச்சுட்டு வர்றாங்க நம்ம பிள்ளைங்க உலக கல்வியை படிக்கிறதோட மார்க்க கல்வியும் படிக்கணும் அது மாதிரி நம்ம ஒரு வெட்டு முறையில் நம்ம ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சோம் சொன்னா அதுல வந்து நம்ம தீனையும் சொல்லி கொடுத்து கொண்டு தொழுகை பயிற்சி அது மாதிரியான வணக்க வழிபாடுகள் பயிற்சி துவாக்கள் கற்றுக் கொடுக்கிற பயிற்சி அதோடு சேர்த்து உலக கல்வி இதுக்காக வேண்டிதான் அதை ஆரம்பித்தார்கள் ஆரம்பித்து அது போக என்னன்னு கேட்டா முன்னொரு அச்சத்திலையும் ஆரம்பித்தார்கள் என்ன ஆரம்பித்தார்கள்னு சொன்னா இன்னொரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க பல பகுதிகளில் கல்வி கூட ஆரம்பிச்சு அவங்க நம்ம பிள்ளைகளை என்ன செய்யறாங்க அவங்க வந்து ஏசப்பான்னு சொல்ல வைக்கிறாங்க பிரேயர் பண்ண வைக்கிறாங்க அந்த கிறிஸ்துவ முறையில் உள்ள வழிபாடுகளை எல்லாம் நம்ம பிள்ளைங்க மேல திணிக்கிறாங்க இதையெல்லாம் நம்ம மாத்தணும் என்கிற மாதிரியான ஒரு நோக்கத்துல தான் அதை வந்து என்ன மக்களுடைய ஒத்துழைப்போடவும் மக்களுடைய பொருளாதாரத்தோடவும் மக்கள்கிட்ட நன்கொடை வாங்கியும் அப்படியான ஒன்றை என்ன செஞ்சாங்க ஆரம்பித்தார்கள் ஆனால் ஆரம்பிக்கும் பொழுது இப்படி எல்லாம் ஏன்னா இது வந்து நிக்காது நாம பார்த்துட்டோம் யாரெல்லாம் இந்த மாதிரி சொல்லி கொண்டு ஆரம்பித்தார்களோ அவர்கள்ட்ட குரான் அரிசி இல்லை என்று சொன்னார் அவர்கள்ட்ட வந்து சும்மா போலித்தனமான இஸ்லாம் இருக்குமே ஆனால் அவங்களால் அதை அந்த மாதிரி கொண்டு போக இயலாது குரான் அதிசு இருக்கா இருக்கான்னு கேட்கிறவனால் மட்டும்தான் எடுத்த காரியத்தை அதே மாதிரி கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியும் குரான் அதிசு பேசல இல்லாம அவங்க வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்ல இருந்த காரணத்தினால அவங்க ஆரம்பிச்சாங்க ஆரம்பிக்கும் பொழுது அது வெற்றிடமா இருந்துச்சா அப்படி ஒண்ணு இல்லாம இருக்குதுல ஆங்கில கல்வியோடு மெட்ரிகுலேஷன் கல்வி நம்ம ஊர்ல இல்லாம இருக்குத ஆரம்பிக்கிறாங்க மக்கள் நினைஞ்சாங்க அதிகமா ஆர்வமா போனாங்க போனவங்களை எப்படி செஞ்சு இருக்கலாம் அவர்கள் நினைத்திருப்பார்களே அவங்க இகலாச செயல்பட்டு இருப்பார்களே இந்த இளைய சமுதாயத்தை அப்படி தலையில புரட்டிருக்கலாம் நீங்க எல்லாம் வந்திருக்கிறவங்க அதுல படிச்சுட்டு வந்த ஆள்களை தான் இருப்பீங்க அந்த அந்த மாதிரி அதுல மாணவர்களாக இருந்திருப்பீங்க அவ ஒட்டுமொத்த ஊரே புரட்டி எடுத்திருக்கலாம் குரான அடிப்படையில தௌஹீத் அடிப்படையில தீன் அடிப்படையில மார்க்கத்தை அறிஞ்ச ஆலிம்கள் என்ற அடிப்படையில அந்த மாதிரி வந்து வெளியேறி இணைஞ்சிருப்பாங்க அவங்க எல்லாம் வந்திருக்க முடியும் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆனாலும் என்ன பண்ணாங்க மக்கள்லாம் சேர ஆரம்பிக்கலாம் காசு எல்லாம் வர ஆரம்பிக்குதா அது மாதிரி எவ்வளவு எவ்வளவு கேட்டாலும் மக்கள் தர ரெடியா இருக்கிறாங்களா அப்ப அவங்க என்ன பண்றாங்க கேட்டா அங்க இருந்து கவர்மெண்ட்ல இருந்து நினைச்சுமா இல்ல நாங்கள்லாம் கல்ச்சுரல் நடத்தணும் நீங்க நடத்தலையா நாங்கெல்லாம் பண்றோம் நீங்க பண்ணலையான்னு கேட்பானா அப்ப கேக்குறோம் யார் கலெக்டர் கேட்பானா கல்வி அதிகாரி கேட்பானா சொல்லணும் நம்ம என்னடா கருத்து அதெல்லாம் எங்கடா இருக்கு சட்டத்தில் எங்கடா இருக்குது அதுல என்னடா நன்மை அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா அந்த அதிகாரிகளை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி அவங்களை கூல் பண்றதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க அவங்களுக்கு ஏற்றவாறு அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை கொண்டாந்து கல்லூரியில இஸ்லாத்தின் பெயரால் முஸ்லீம்கள் நன்மைக்கு என்று சொன்னவர்கள் அதில் போய் புகுத்தி என்ன செய்யறாங்க என்ன கல்ச்சுரல் இஸ்லாமிய கல்ச்சுரலா இந்த கல்ச்சுரலுக்கு தான் ஒரு கல்லூரி எதுலையும் போய் அது முஸ்லீம் ஆரம்பிக்க தேவையில்லையே இவர்கள் நடத்துற இந்த கலாச்சாரத்தை அதாவது இஸ்லாத்துக்கு எதிரான ஆடல் பாடல் கூத்து டிராமா டான்ஸ் குமாளம் இந்த இதுதான் கல்ச்சுரல் என்று சொன்னால் இந்த கல்ச்சுரல் செய்யத்தான் எல்லாரும் இருக்கிறாங்க நீ என்னத்துக்குப்பா இந்த கல்ச்சுரல் தான் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்க ஏற்கனவே ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்கான அப்ப அதே இருந்து நாங்க எங்களை மக்களை மாத்தி நாங்க சொல்லி சொல்லித்தானே நீங்க வந்து சீன் கட்டினீங்க அப்படித்தானே வேடம் போட்டீங்க அதை என்ன நடக்குதுன்னு கேட்டா எல்லா விதமான இஸ்லாம் தடை செய்திருக்கக்கூடிய கூடிய வகையில் அறுவறுப்பான ஆபாசமான ஆடல் பாடல்களை எல்லாம் இது ஒரு நிகழ்ச்சி கல்ச்சுரல் கல்சுரல் பெயர்ல நடத்துகிறார்கள் இவங்க என்ன செய்யறாங்க நம்ம ஜமாத்து தலைவர் இவங்களுக்கு ஜமாத்துல நம்ம ஏன் இருக்கிறோம் தெரியாது ஜமாத்து தலைவராக இருந்தால் நமக்கு என்ன பொறுப்பு என்பது தெரியாது இதெல்லாம் அல்லாட்ட கேள்வி கேட்பாடுங்கன்னு தெரியாது எங்கயாவது மூஞ்ச காட்டணும் போய் இந்த ஜமாத் முத்தவள்ளி தலைவரா இருக்கிற இருக்குது சாராய கடை ஒரு பங்கு வச்சாலும் உட்காந்துருவாங்க அந்த ஸ்டேஜ்ல உட்காந்து காட்டணும் அட பாவி உனக்கு அல்லா பிடிச்சி கேட்டி பதில் சொல்லுவியா இதெல்லாம் கூப்பிடுறான்னு கண்டிக்கணுமா இல்லையா ஒரு ஜமாத்து தலைவரா இருக்கிற என்ன செய்யணும் என்னங்களா பண்றீங்க இஸ்லாத்தின் பேரால ஸ்கூல் நடத்துறீங்க என்னடா கல்ச்சுரல் ப்ரோக்ராம் அநியாயம் பண்றீங்கன்னு கேட்கணுமா இல்லையா இந்த ஜமாத்து தலைவர்கள் முக்கால் வசப்பேர் எப்படி இருக்காங்கன்னா முகம் காட்ட ஆசைப்படுறவங்களா இருக்காங்க கேமராவும் நிக்கணும் எல்லாம் மேல உட்காந்து பாக்கணும் இதுக்கு இதுக்கு ஆசைப்படக்கூடிய அந்த நோய் என்று இந்த நோய் வந்தவர்களை திரும்பவே மாட்டாங்க இந்த நோய் வந்தவர்களுக்கு இது ஒரு நோய் தான் இருக்கணும் நூஞ்சு காட்டிக்கிட்டே இருக்கணும் நம்மளை பார்த்துட்டே இருக்கணும் மக்கள் மேலே உட்காரணும் கீழே உட்கார அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில பேர் அது சா வீட்டுக்கு போனா ஜனசேவா நம்ம இருக்கணும் வாங்கிக்கணும் சா வீட்டுல இளவுட்ல வந்து கதாநாயகம் செத்து பணம் போனீங்கன்னா கதாநாயகம் யாரு ஜனசா தான் சா வீட்டுக்கு போனா நான் தான் ஜனசேவா இருக்கணும் நினைக்கிற அளவுக்கு அந்த மாதிரி மெண்டாலிட்டி உள்ள அளவுக்கு என்ன செய்யறாங்க சமூகத்துல இருக்கிறாங்க அவர்கள் தான் இந்த பள்ளி வாசல்கள் அங்க வகிக்கிற காரணத்தினால என்ன செய்யறாங்க அதுக்கு போய் தலைமை தாங்குறாங்க அவங்க கடமை என்ன என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க எந்த ஊர்ல வந்து என்ன செய்யறீங்க என்ன சொல்லி வசூல் பண்ணீங்க இது மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா நாங்க மக்களை போக சொல்லுவோம் உங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டோம் அப்ப ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன தேவைகள் விதைக்கு பாக்குறாங்க இஸ்லாம் தேவையில்லைன்னு விதைக்க பாக்குறார்கள் இந்த ஆடல் பாடல் கூத்து தான் சரி சின்ன வயசுல விதைக்க பாக்குறார்கள் வீட்டுல உட்காந்து பாட்டு டான்ஸ் ஆடி காட்டுறான் பையன் வீட்டுல உட்காந்து ஆடி காட்டுறான் அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைகள்ல வந்து நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க உருவாக்குகிறார்கள் அதே மாதிரி இந்த கோ எஜுகேஷன் மாதிரி கலந்து தனியா பிரிச்சு வைக்கிறது கூட இல்லாமல் கலந்து படிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு எல்லாம் என்ன இதுக்கு இவங்க ஆரம்பிக்க தேவையே இல்லையே இவங்க சரி இல்ல என்று இன்னொருத்தவங்க கிளம்புனாங்களா அவங்க அதுக்கு மேலேயா இருக்கிறாங்க என்ன சொல்லிட்டு கிளம்ப அதான் ஒண்ணு இருக்குதுல்ல இந்த ஆடல் பாடல் குத்து கும்மான நடத்து தான் ஒருத்தன் இருக்கிறான் கட்டு நாசனம் போயிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க இன்னொருத்தவங்க நாங்க ஒண்ணு ஆரம்பிக்க போறோம் நாங்க தீனிலேயே வந்த ஒரு அமைப்பு நாங்க தீனை வந்து நாங்க காப்பாத்தோ ஆரம்பிச்சாங்க அது என்ன போட்டி போடுற மாதிரி இருக்கு ரெண்டுமே என்ன செய்யுது நீ இஸ்லாத்தை புறக்கணிக்கிறீங்க பஸ்தா நான் பஸ்தா எங்கிற அளவுக்கு இன்னைக்கு என்ன செய்யுது நிலைமைகள்லாம் இதுல எல்லாம் தாட்சணம் முகத்துக்கு நேர சொல்லணும் இதெல்லாம் யார் நான் பார்க்க தேவையில்லை நம்ம கேள்விப்படக்கூடிய செய்திகள் நல்லதாக இல்லை நம்ம பிள்ளைகள் படிக்க போறோங்கிற பிள்ளைகளை இவர்கள் நடத்தக்கூடிய விதம் ஒரு எதிர்கால தலைமுறைய தலைகீழா மாற்றி நாசமாக்கிவிடும் என்பதை கவனத்தில் கொள்ளணும் இப்போ மீண்டும் வெற்றிடம் வந்திருக்கிறது மீண்டும் இப்போ என்ன ஆகுது குரான் அதிச அடிப்படையில தீன் அடிப்படையில ஒழுக்கத்தையும் மார்க்கத்தையும் சொல்லிக் கொடுத்து அதே நேரத்தில் உலக கல்வியும் சொல்லிக் கொள்ளக்கூடிய இடம் இப்போ காலியாக இருக்கிறது மக்கள்லாம் நொந்து போய் நல்ல மக்கள்லாம் நொந்து போய் இருக்கிறாங்க வழி இல்லைன்னு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் இப்போ தௌஹி ஜமாத்தில் உள்ள சகோதரர்கள் முயற்சி எடுத்து இது குரானசி அடிப்படையில் நம்ம வந்து என்ன செய்வோம் நாங்க கல்லூரி நடத்துவோம் நீங்க ஆரம்பித்தால் மக்கள் வந்து இங்க வந்து வர தயாரா இருக்கிறாங்க இங்க உள்ள தௌஹி ஜமாத்துக்காரங்க முயற்சி பண்ணினால் ஒரு வாடகைக்கு ஒரு இடத்த பிடிச்சு கூட முதல்ல நீங்க ஆரம்பிக்கலாம் இன்சார்ல அனுமதி வாங்குற மத்த விஷயங்கள்லாம் நாங்க எல்லா விதமான ஒத்துழைப்பு நாங்க செய்வோம் நீங்க ஆரம்பிச்சு என்ன செய்யணும் கமர்ஷியல் நோக்கம் இல்லாம வியாபாரம் சம்பாதிக்கிற நோக்கம் இல்லாம அது மாதிரியான ஒரு அடிப்படையில் என்ன செய்யணும் தரமான முறையில் தீன அடிப்படையாக கொண்டு கல்வியை நடத்தணும் என்று சொன்னால் இன்னைக்கு எல்லாத்தையும் புறக்கணிச்சிட்டு மக்கள் வர அது நம்ம கடமையாகவும் இருக்குது இல்லைன்னு சொன்னா ரொம்ப டேஞ்சரா போய் முடிஞ்சிருமோன்னு இருக்குது ஆண்களுக்கு மார்க்கறிவே இன்னைக்கு இல்லாம போச்சு ஏன் அது ஒன்றும் இல்லை சொல்லி கொடுக்க இடமே இல்லை மத்தபகுனும் பொறுப்பாலும் பள்ளிவாசனும் இருக்க முடித்தாங்க அந்த காலத்தில் பள்ளிவாசலில் மத்தபகுனு வச்சு நடத்துவாங்க அதுவும் இப்ப ஓஞ்சி போச்சு அப்ப அந்த எல்லாமே வெற்றிடமா இருக்கும் பொழுது உருவாகக்கூடிய தலைமுறை வந்து வேற மாதிரி உருவானது என்னவாக பின்னாடி கஷ்டப்படணும் ஏன்னா ஞாப்த்திகரத்தில் உள்ளவனா மத நம்பிக்கை இல்லாதவனா இல்லை நான் எங்கே இருக்கான்னு கேட்கக்கூடியவனாக ஒரு சமுதாயத்தை உருவாக்கி சீரழிக்க போறாங்க இது மாதிரியான இந்த கல்ச்சரெல்லாம் நம்முடைய கல்ச்சரில் கிடையாது இதை செய்யணும் எந்த ஒரு உத்தரவும் கிடையாது இதை செய்யலன்னா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க இயலாது எந்த ஒரு அதிகாரியாச்சும் நோட்டீஸ் அனுப்பினாரு சொன்னா நீங்க எங்கிட்ட கொண்டு வாங்க நாங்க அவனுக்கு முன்னாடி முற்றுகை யார இந்த நோட்டீஸ் அனுப்புன எந்த சட்டத்தில் அனுப்பு கேட்போம் ஒரு மதத்தினுடைய பழக்க வழக்கத்தை வந்து கலாச்சாரம் பேர்ல எல்லா மக்களுக்கும் திணிக்க முடியாது பயம் இருந்தால் எங்கிட்ட சொல்லுங்க எங்களை அதை நடத்த சொல்றான் அதை நடத்த சொல்றான்னு சொல்லி அதை தவிர்க்கிறதுக்கு நீங்க ஜமாத்து ஒத்துழைப்பு கேட்கணும் தவிர்க்கிறதுக்கு நல்ல மக்கள் ஒத்துழைப்பு கேட்கணுமே தவிர அங்க இருந்து நோட்டீஸ் வந்துருச்சு அங்க இருந்து நடத்த சொல்லிட்டாங்க நாங்க என்ன பண்றது மேலதிகாரிகள் கல்வித்துறை அதிகாரிகள் கேட்கறாங்க இல்லாட்டி அனுமதியை கேன்சல் பண்ணி வாங்குறாங்க சொன்னீங்கன்னா இதெல்லாம் சரியான பதில் கிடையாது நீங்க அது மாதிரிலாம் நாங்க எத்தனை நாங்களே உலக ஸ்கூல் நடத்துக்கிறோம் அங்கே கல்ச்சர் புறம் நடத்துறோமா நம்ம தலைமையின் சார்பாகவே மதுரையில் நடத்துகிறோம் மார்க்க தேங்கி உலக கல்வி ஒன்னா கத்துக்கொண்டு அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க மேலப்பாளையத்தில் நடத்துகிறோம் பேரணாப்பட்டில் நடத்துகிறோம் அங்கெல்லாம் இந்த கல்ச்சர் விழா நடத்துகிறோம் அங்கெல்லாம் நடத்துக்கிறோம் அங்கெல்லாம் பர்மிஷன் வந்து ரத்து பண்ணிட்டாங்க எங்களுக்கு உங்களை மாதிரி நாங்க தான் நடத்திட்டு இருக்கிறோம் பல ஊர்களில் ஆர்வம் மூட்டி மேல்பட்டா பாக்கத்தில் நடத்துகிறோம் இப்படி கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஊர்களில் நம்முடைய ஜமாத்து சார்பாக இந்த மாதிரி ஸ்கூல்கள் நடத்தப்பட்டு இருக்கிறது நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது இன்னும் எல்லா ஊர்லையும் நம்ம ஆர்வம் மூட்டி கொண்டு இருக்கிறோம் அந்த மாதிரி வந்து இப்ப நம்ம ஊர்லயும் நம்ம இவங்க திருந்த மாட்டாங்க ஏன்னாட்டா நம்ம பல விதங்கள்ல அவங்களுக்கு மெசேஜ்லாம் கொடுத்து பார்த்தாச்சு இதெல்லாம் செய்யாதீங்க தீன நிலைநாட்டுங்க எதுக்குங்க நீங்க ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லி பல விதங்கள்ல சொல்லி பார்த்தாச்சு செய்யற மாதிரி கிடையாது அப்ப என்ன பண்ணானே அதை விட நீ நூறு ரூபாய் வாங்குறியா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பிள்ளைங்க சேர்ப்போம் உன்னை விட தரமான கல்வி கொடுப்போம் அப்ப நடத்த இயலுமா கேட்டேன் அப்ப அவங்க திருந்தலைன்னு என்று சொன்னா இதுதான் செஞ்சு வேற வழி கிடையாது நம்ம மக்களை வந்து நம்ம தடம்பொருளை விட்டுறக்கூடாது சரியான மார்க்கத்தில் கொண்டு வரணுங்கிறதுக்காக வேண்டி இப்போ வந்திருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா சின்ன ஒரு விஷயம் ஒரு ஸ்கூல் நடத்துறது பெரிய விஷயமா ஒரு நர்சரி முதல்ல முதல்ல பத்து கிளாஸ் இருக்கு விஷயம் கிடையாது என்ன பண்ணலாம் ஒரு எல்கேஜி மட்டும் ஆரம்பிங்க பெரிய கேஜி ஆரம்பிங்க அவங்க ஒன்னாவதுக்கு வரட்டும் இதை மட்டும் ஆரம்பிக்கணும் கோடி ரூபாய் வேணும் படிப்படியாக நம்ம நினைக்கிறோம் ஒரு ஸ்கூல் பெரிய பில்டிங் அப்படிலாம் வச்சு ஆரம்பிச்சாங்களா அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஸ்கூல்ல ஆரம்பிக்கப்பட்டுச்சு வீட்டில தான் ஆரம்பிச்சாங்க ஒருத்தங்க வீட்டில் ஆரம்பிச்சாங்க ஒருத்தன் வாடகை ஆரம்பிச்சாங்க அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க ஜூலை மாதிரி பத்து வேணுமே அதெல்லாம் வேணும் பின்னாடி வேணும் இப்போ முதல்ல ஆரம்பிச்சீங்கன்னா ஒன்னு ஒன்னா ஸ்டெப் பழவட்டு சின்ன பிள்ளைல முதல் கொண்டு வாங்க தொலைஞ்சு போன தொலைஞ்சு போட்டேன் வரக்கூடிய கல்வி ஆனந்தம் வரப்போகிறது இப்போ நீங்க ஆரம்பிக்கலாம் அப்புறம் தேவையில்லை ஆரம்பத்தில் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அப்புறம் பின்னாடி வாங்கிக்கலாம் நீங்க உடனடியா என்ன செய்யணும் இந்த மாதிரி ஒரு இடத்த வாடகை பிடிங்க இதோட சின்ன இடத்த பிடிங்க எல்கேஜி பிரிகேஜி போடுங்க நீங்க வாடகை பிள்ளைகளை சேருங்க குறைஞ்ச காசு சின்ன பிள்ளைகள இருந்து எப்படி நடத்தணுங்கிறதுக்கு மாடலா ரொம்ப சிறமையான சிறப்பான முறையில் இந்த புத்தக சுமையெல்லாம் இல்லாம நம்ம கலைஞர் ஸ்கூல் நடத்துறாங்க சென்னையில் ரொம்ப உயர்ந்த தரத்தில் நடத்துறாங்க அந்த பாடத்திட்டத்தை நம்ம படுத்தி நீங்க பிள்ளைகள் என்ன செய்யலாம் சிறப்பா நடத்தலாம் இது பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது முதல்ல ஆரம்பிச்சுன்னா ஒன்னு ரெண்டு வருஷம் வருஷம் போயிட்டே இருக்கும் எடுத்தோடனே பத்தாம் கிளாஸ் வைக்க அவசியம் கிடையாது எடுத்தோன்னு ஒன்னு ஆரம்பிங்க இந்த ஒன்னு கார வருவான் ரெண்டு மூணுக்கு போவான் மூணு நாலுக்கு போவான் நம்ம கிட்டே எல்லாரும் படிச்சு வருவாங்க கீழே இருந்து அங்கிருந்து கழிச்சுக்கெல்லாம் ஏத்திட்டு வருவாங்க திருத்திருச்சு இப்ப முடியாது அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்குவோம் அப்போ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம ஆரம்பிக்கிறது வந்து நீங்க இப்போ விட வறுமை மேலப்பாளையத்தில் பீதி சுத்த மக்கள் அவங்களுக்கு நடத்த முடிகிறது நம்ம ஊரில் அதோடு ஒப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கிறோம் நல்ல வசதியா இருக்கிறோம் கொஞ்சம் நடத்துகிறத பார்த்துட்டு ஒவ்வொருத்தரை நினைச்சிருவாங்க பெற்றோர்கள் எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு போய் வீட்டில் கொடுக்குற ரிசல்ட் இருக்குல்ல அதை பார்த்துட்டு அள்ளியே தருவாங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் நீ கஷ்டப்பட்டான்னு நம்ம பிள்ளை அது பார்க்க போகிறோம் அது போகிறனால கூட ஏபிசின்னு சொல்றேன்னா அழகு சுராக போகிறதுனால அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அப்ப நீங்க அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கற கோச்சிங்க பார்த்து விட்டு பெற்றோர்கள் என்ன செய்வாங்க உங்களை வந்து ஊக்குவிப்பார்கள் இன்னும் ஒன்னு பிள்ளைகளை சேர்ப்பாங்க இத வந்து நம்ம ஒரு காலத்துல இந்த குரான் அதிசங்கிற பேசிக்கில் இருக்கிறவர்கள் ஒரு காலத்தையும் தடம் பொருள மாட்டோம் கரெக்டா கொண்டு போயிட்டு இருப்போம் அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் வந்து இது மாதிரி நடத்தினால் தான் இது நல்ல நிலைக்கு வரும் அதுக்கான முயற்சி எங்க உள்ள கிளையில உள்ளவங்க என்ன செய்யணும் செய்யணும் இதுக்கு செய்ய வேண்டிய பதிலாக